அத்தியாயம் நான்கு. இதோ உதவி. நீங்கள் எப்படி ஆகஸ்ட் விரும்புகிறீர்களோ அதுவாக மாறுவது. நம் ஒவ்வொருவருக்குள்ளும் ஏதோ ஒன்று இருக்கிறது, அதற்கு நிறைவே தேவை. அது நமது சிறந்த சுயமாக மாறுவதற்கும் நமது வாழ்க்கையை நமது சிறந்த மட்டத்தில் வாழ்வதற்கும் ஒரு உள் உந்துதல். நம் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட மகத்துவத்தை நோக்கிய உள் உந்துதல் உள்ளது. இது ஒரு ஆழ்மன உந்துதல் என்பதால் அது நம் அன்றாட நனவில் முழுமையாக வெளிப்படாமல் போகலாம். பலர் தங்களிடம் அது இருப்பதை ஒருபோதும் கற்றுக்கொள்வதில்லை. ஆனால் மகத்துவத்தை நோக்கிய நமது உள் உந்துதல் உள்ளது, நமது நனவு விழிப்புணர்வின் மட்டத்திற்கு கீழே. நமது ஆழ்மனது சைபர்நெடிக், அதாவது இலக்கை தேடுவது, இருப்பது, அதை நிறைவேற்ற பாடுபடுகிறது. இருப்பினும் பலர் தங்களை மேம்படுத்திக் கொள்ள செயல்படுவதில்லை. இதனால் அவர்கள் தங்களுடையதாக இருக்கக்கூடிய தனிப்பட்ட மகத்துவத்தை அடைகிறார்கள். அவர்கள் சாதாரணமானவர்களாகவோ அல்லது மோசமாகவோ இருக்கிறார்கள். இது அவர்கள் என்னவாக இருக்கிறார்கள் என்பதற்கும் அவர்களின் உள் உந்துதல் அவர்களின் வாழ்க்கையில் உருவாக்க விரும்பும் மகத்துவத்திற்கும் இடையே ஒரு உள் மோதலை ஏற்படுத்துகிறது. எனவே விரக்தி அவர்களுடன் வாழ்கிறது. எந்த மனநல மருத்துவரும் உங்களுக்கு சொல்வது போல், நீங்கள் ஒரு ஆழ்மன உந்துதலை புறக்கணிக்கும்போது அல்லது மறுக்கும்போது நீங்கள் ஒரு தொடர்ச்சியான விரக்தி உணர்வை ஏற்படுத்துகிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் ஏதோ தவறு நடக்கிறது என்ற தொடர்ச்சியான, தொந்தரவான உணர்வு உங்களுக்கு இருக்கிறது. அது அப்படித்தான். அதைப் பற்றி நீங்கள் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். நீங்கள் செய்ய வேண்டும். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இதோ உதவி. சமீபத்திய உளவியல் ஆராய்ச்சி திட்டத்தில் ஐ கியூ ஐ பெரிதும் அதிகரிக்க முடியுமா என்பதை தீர்மானிப்பதே இதன் நோக்கமாகும். அது முடியும் என்று ஆய்வு நிரூபித்தது. அவர்கள் புத்திசாலித்தனமாக பிறக்கவில்லை என்ற சாக்குப்போக்கை பயன்படுத்தி வருபவர்களுக்கு இது ஒரு சவாலாக இருக்க வேண்டும். ரூட். இதைவிட முக்கியமானது என்னவென்றால், புகழ்பெற்ற உளவியல் ஆராய்ச்சியாளர் மேலும் முடித்தார், மக்களுக்கு ஒரு சுயபிம்பம் இருக்கிறது, அவர்கள் தங்களை எப்படி கற்பனை செய்கிறார்கள் என்பது போல் ஆகுங்கள். கற்பனை என்றால் மனதளவில் சித்தரிப்பது. எனவே நீங்கள் எப்படி இருக்க விரும்புகிறீர்கள் என்பது எப்படி? நீங்கள் என்னவாக ஆகஸ்ட் விரும்புகிறீர்களோ அதுவாகவே உங்களை அடிக்கடி, முடிந்தவரை தொடர்ந்து, ஆண்மையுடன் சித்தரிப்பதன் மூலம். வெற்றி பெற நீங்கள் வெற்றிகரமாக இருப்பதாக மனதளவில் சித்தரிக்க வேண்டும். நீங்கள் மனதளவில் உங்களை ஒரு தோல்வியாக, இப்போது அல்லது எதிர்காலத்தில் ஒரு தோல்வியாக கற்பனை செய்தால் வெற்றி பெற முடியாது. இது ஒரு உலகளாவிய சட்டம், நிலைத்தன்மையின் சட்டம்.
நீங்கள் மனதில் ஒன்றை நினைத்து இன்னொன்றாக இருக்கவோ அல்லது செய்யவோ முடியாது. நீங்கள் ஏழையாக நினைக்கவோ முடியாது, பணக்காரராகவோ முடியாது. நீங்கள் நேசிக்க நினைக்கவும் வெறுக்கவும் முடியாது. எனவே உங்கள் உள் உந்துதலை உங்களுக்கு இருப்பது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். நிறைவேற்றுவதற்கான முதல் தேவை, நீங்கள் உண்மையில் என்னவாக மாற விரும்புகிறீர்கள் என்று மனதளவில் கற்பனை செய்வது. நீங்கள் எந்த வகையான நபராக மாற விரும்புகிறீர்கள் என்பதை மனதளவில் கற்பனை செய்யும்போது பெரியதாக சிந்தியுங்கள். உங்கள் கற்பனை உங்கள் மனப்படத்தில் எந்த வரம்பையும் வைக்காது. வாழ்க்கை அதன் உணர்தலுக்கு எந்த வரம்பையும் வைக்காது. உலகளாவிய நிலைத்தன்மை விதி, நீங்கள் மனப்பூர்வமாக என்னவாக நினைக்கிறீர்களோ அதுவாகவே மாற வேண்டும் என்று கோருகிறது. நீங்கள் வேறு எதுவும் ஆகஸ்ட் முடியாது, அதிகமாகவோ குறைவாகவோ ஆகஸ்ட் மாட்டீர்கள். எனவே பெரியதாக சிந்தியுங்கள். சாதாரணமாக இருக்க வேண்டாம். நீங்கள் அடைய விரும்பும் மிகப்பெரிய இலக்கை விட குறைவாக ஏற்றுக்கொள்ளாதீர்கள். நீங்கள் என்னவாக இருக்க விரும்புகிறீர்களோ அதுவாகவே மாறலாம். ஏனென்றால் உங்கள் எண்ணங்கள், மனப்படங்கள் உங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்துகின்றன மற்றும் உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கின்றன. அடுத்த அத்தியாயத்தின் பாடம் என்ன?